உண்மைக்கு முத்துக்குமார், உண்மை பேசுறவங்களை யாருக்கும் பிடிக்கல முத்துக்குமார். பொய் பேசுறது, ஏமாத்துறது, நடிக்கிறது, இந்த மாதிரி ஆட்களை தான் மக்களுக்கு பிடிக்கும் கேட்டியா? அன்னைக்கு நான் சொன்னமில்ல முத்துக்குமார், உனக்கு எனக்கு லைவ்ல வந்து மீனான்னு ஒரு பிள்ளை உனக்கிட்ட பேசினா தெரியுமா? இருக்கிறியா முத்துக்குமார்? முதல்ல இருக்கிறியா? நான் தன்னாட்டால புலம்புன மாதிரி ஆயிடப்படாது. நீ இருக்கிறியானா ஆமா உள்ளே ஐயான்னு ஒரு கமெண்ட் போடு, அப்புறம் நான் சொல்றேன் சரியா? எனக்கு மனசே ஆறவே மாட்டேக்கு முத்துக்குமார். அப்போ கொஞ்ச நாள் போய் பேசுங்க. ஆனா உங்களுக்கு பொய் பேசவும் தெரியாது, பொய் சொல்லவும் தெரியாது. ஆனா அது உண்மைதானே முத்துக்குமாரு? எனக்கு பொய் பேசவும் தெரியாது. உள்ளேன் ஐயா, உண்மை. எனக்கு பொய் பேச வராது முத்துக்குமாரு. ஏன் எனக்கு பொய் சொல்ல தெரியாது, சொல்ல முடியாதுன்னா எங்க வீட்டுல அந்த குழம்பு வச்சேன், மீன் குழம்பு வச்சேன், நீ எனக்கு பொய் சொன்னா நீ வந்து எங்க வீட்டு பாத்திரத்தை வந்து எட்டிய பார்க்க போறா. ஆனா வந்து எனக்கு வராது. அது வந்து அப்படியே நான் ஒரு பொய் சொன்னோம்னா அடுத்த செகண்டே மாட்டிப்பேன் முத்துக்குமாரு. ஏன்னா என் மனசுல ஒண்ணு வச்சுட்டு அது என் வாய் வார்த்தை வந்து வேற மாதிரி வராது. நான் ஒன்னுட்ட ஒண்ணு சொன்னேன்னு வச்சுக்கிடுமா அலங்காரத்துக்கு அடுத்த பிறகுக்கு யாராவது கேட்கும்போது நான் வந்து டக்குன்னு உண்மையை சொல்லிடுவேன். அதுக்காகவே நான் நான் போய் பேச மாட்டேன். எதுக்கு போய் பேசிட்டு அப்படின்னு சொல்ல மாட்டேன். அப்போ எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு முத்துக்குமார். நான் ஒருத்தர் செய்யக்கூடிய தப்பா நம்ம வந்து சொன் சொல்லது தப்பா கேளு. அன்னைக்கு வந்து நம்ம லைவ்ல வந்து அந்த மீனா பிள்ளை வந்து கமெண்ட் போட்டு எல்லாத்துட்டையும் பேசும். இப்போ உன்கிட்ட கேட்டுச்சு, அது முத்துக்குமார் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டுச்சு. கேட்டுட்டு அப்புறமா கேட்டுச்சு, அது முத்துக்குமார் நீ உங்களை நான் இந்த லைவ்ல பார்த்தேன் அப்படின்னா. அப்போ ஓகே அப்படியா, அப்போ நீங்க சொன்னீங்க நான் எல்லா லைவும் போவேன் அப்படி சொன்னீங்களா? ஓகே அப்படின்னு அந்தால அப்போ நான் அந்தால சொன்னேன் மீனா அப்படியே இந்த லைவுக்கு அப்புறம் அந்த அந்த பிள்ளை சொல்லிச்சு, அது இந்நேரம் லைவ் இப்போ போட்டுக்கிட்டு இருக்காங்க, அங்கே லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன் இப்படியெல்லாம் பேசப்படாது ஒருத்தங்க லைவ்ல ஆஹ் அப்படின்னு நான் சொன்னேன். அந்த உடனே சாரி சொன்னா ஒரு பொம்மை படத்தை போட்டா அழுகுற மாதிரி பொம்மை படத்தை போட்டா போனான். அப்புறம் அண்ணுல இருந்து அந்த பிள்ளைங்க வரவே இல்லை முத்துக்குமார். அப்போ நான் வந்து உண்மையை பேசப்படாதா, என் மனசுல பட்டதை சொல்லப்படாதா கேட்கேன். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு பாத்துக்க. அப்புறம் பாத்துக்க ஒரு சில ஆட்கள் வந்து நம்ம லைவ்லயே வந்து லைவை குழப்ப வைக்கிற குழப்பணும் அப்படிங்கிறதுக்காகவே தேவையில்லாத ஆஹ் கமெண்டை போடுறது. இப்போ சில என்ன எனக்கு அதை எப்படி சொல்லனே தெரியல பாத்துக்க. என்ன ஏன் அப்படி இருக்கிறாங்க?
எரிச்சலா இருக்கு பாத்துக்க. எனக்கு உண்மை நீ என்ன நினைச்சேன்னு எனக்கு இப்ப லைவ் நடத்துக்கே பிடிக்காம தான் அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு பாத்துக்க. இப்போ என்ன சொல்றீங்க சொல்லுங்க. எனக்கு ஞாபகம் இருக்கு அம்மு. ஞாபகம் இருக்குல்ல உனக்கு? அத அந்த பிள்ளை அப்புறம் இங்க வரவே இல்லை பாத்துக்க. அப்புறம் நான் இன்னொருத்தங்க லைவ் இதுல பார்த்தேன். பார்த்த உடனே நான் அங்க போய் அவங்க கம்ம பேசிக்கிட்டு இருக்கேன். என்ன பார்த்த உடனே ஆ அம்மு அக்கா வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு இது போட்டுச்சு. சரி நானும் பதிலுக்கு நல்லா இருக்கிறியம்மா அப்படின்னு கேட்டு கமெண்ட் போட்டுட்டு நான் வந்துட்டேன். சரி அப்புறம் வரவே இல்லை பார்த்துக்க. அப்போ அவள் வரணும் வரணும்னு வர வரணும்னு எந்த கட்டாயமும் கிடையாது, அவசியமும் கிடையாது நமக்கு. ஆனா நம்ம சொன்ன அந்த ஒரு விஷயத்த அவங்க தப்பா தானே புரிஞ்சுக்கிட்டாவ. நான் அப்படின்னு சொல்லியிருக்கேன், உனக்கு லைவ்ல வந்து இப்படி ஒருத்தங்க பார்த்தேன்னு சொன்னது வரைக்கும் ஓகே, அதுக்கு பிறகுக்கு அந்த பிள்ளை பேசப்படாது. நான் இன்னார் லைவ் போட்டிருக்காவ அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அங்க லைவ் ஓடுவும், நான் போறேன், நீ வாரியாங்கிறது தானே அதோட அர்த்தம். இது தேவையில்லாத கமெண்ட் தானே. அப்போ நான் அதை தான் நான் சொன்னேன், ஒருத்தங்க லைவ்ல நல்லா விசாரிக்கிறதோட நிறுத்துக்கணும். அங்க லைவ் போட்டிருக்காங்க வாங்க போகலாம், அந்த மாதிரி நான் இங்க கமெண்ட் பண்ணப்படாதுன்னு மட்டும்தான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வரவே இல்லை பார்த்துக்க. என்ன மனுஷன் ஒரு முகம் பா சரி அவ ஒரு சேனல் வச்சிருக்கனால அவங்கள நான் பார்த்துருக்கேன், இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. இருந்தாலும் அந்த எண்ணங்களை பாத்தியா எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. நம்மெல்லாம் நம்மளாம் உண்மைன்னு என்ன நினைச்சேன் நினைச்சுக்க, ஒரு நம்ம என் லைஃபுக்கு வரவங்களை என்னுடைய சொந்தக்காரங்க, த என்னுடைய உறவுக்காரங்களா, நண்பர்களா, தோழர்களா தான் நான் பார்ப்பேன். இப்படி வந்து ஒரு மனசுல இருக்கிறத கூட சொல்ல முடியாத அளவுக்கு.